இந்தியாவில் மிகப்பெரிய ஒரு பிரச்சனை போயிட்டுருக்கு. அது என்னென்னு வந்து பார்த்திங்கன்னா, டாக்டர்ஸ் எல்லாருமே வந்து எங்களுக்கு சேஃப்டி வேணும், சேஃப்டி இல்லாமல் நாங்கள் ஒர்க் பண்ண முடியாது அப்படின்னு சொல்லிட்டு எல்லாருமே ஸ்ட்ரைக் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. ஸோ அதுக்கான ஒரு முக்கியமான காரணம் தான் என்னன்னு சொல்லி நம்ம இன்றைக்கி பார்க்க போகிறோம் நம்ம வீடியோ. ஓகேங்களா ஃப்ரெண்ட்ஸ், வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். இன்றைக்கி நம்ம இந்தியா ஃபுல்லாக நம்ம கேட்குற ஒரே ஒரு வேர்டு need justice. அதாவது கொல்கத்தாவில் நடந்த ஒரு ரேப் அண்ட் மர்டருக்கு இந்தியா ஃபுல்லாக இருக்க டாக்டர்ஸ் எல்லாருமே ஜஸ்டிஸ் கேட்டு போராடுறாங்க. நிறையா டாக்டர்ஸ் வந்து ஸ்ட்ரைக் பண்ணிவிட்டு ட்ரீட்மெண்ட்டு கூட கொடுக்க முடியாமல் நிறையா மருத்துவமனையில் வந்து தவிச்சிக்கிட்டு இருக்காங்க. இருந்தாலும் அதோட முக்கியத்துவம் நம்ம எல்லாம் தெரிஞ்சுக்கணும்ல. ஒரு டாக்டர் வந்து நெக்ஸ்ட்டு பிஜி கோர்ஸ் பண்ணுறப்போ ஒரு ட்ரைனிங்காக வந்து ஒர்க் பண்ணுறாங்க. அவங்க ஒரு நபரால் வந்து ரேப் அண்ட் மர்டர் வந்து பண்ணப்படுறாங்க. அதுக்காக ஒரு ஜஸ்டிஸ் வேணும்னு சொல்லி இந்தியா ஃபுல்லாக வந்து போராடிக்கிட்டு இருக்காங்க. ஓகேங்களா? அதில் வந்து பார்த்திங்கன்னா மெயினாக ஒரு ஆக்ட் வந்து சென்ட்ரல் கவர்மெண்ட் வந்து கொண்டு வரணும் அப்படின்னு வந்து ஒரு ரெக்வஸ்ட்டாக எல்லாருமே பண்ணுறாங்க. ஓகேங்களா? அந்த ஆக்டை பற்றி தான் நம்ம பார்க்க போகிறோம். அந்த ஆக்ட் வந்து central health care protection act. இந்த ஆக்டில் வந்து பார்த்திங்கன்னா டாக்டர்ஸ் ட்ரீட்மெண்ட்டு கொடுக்குறப்ப ஏதாவது பேஷண்ட்ஸ்னால் வந்து அடிக்கிறதோ இல்லை தள்ளுறதோ ஏதோ ஒரு விதத்தில் பாதிக்கப்பட்டாங்கன்னா அதுலேருந்து ஒரு ப்ரொடெக்ஷன் பண்ணுறதுக்காக இந்த ஆக்ட் வந்து பாஸ் பண்ணணும்னு சொல்லி ரெக்வெஸ்ட் பண்ணுறாங்க. ஓகேங்களா? எந்த மாதிரியான சுச்சுவேஷனில் பேஷண்ட்ஸ் வந்தாலும் அவங்க கேர் எடுத்து நியர்பையில் போய் மட்டும்தான் ட்ரீட்மெண்ட் கொடுக்க முடியும். ஸோ அவங்க யோசிக்கிறதும் ஒரு வழியில் நம்ம பார்த்தோம்னா கரெக்டுன்னு நமக்கு தோணுது. ஓகேங்களா? ஏன்னா நம்ம கோவிட் டயத்தில் வந்து பார்த்திங்கன்னா நிறைய டாக்டர்ஸ் அவங்களோட ரெஸ்பான்சிபிலிட்டியை காமிச்சு 100% பார்ட்டிசிபேட் பண்ணி ஒர்க் பண்ணி நிறையா பேர்த்தோட உசுரை வந்து காப்பாற்றி நமக்கு கொடுத்தாங்க. அது மட்டும் இல்லாமல் ஒரு ரெஸ்ட்டுங்கிறதே இல்லாமல் எத்தனையோ டாக்டர் வந்து உழைச்சாங்க. அதே மாதிரி தான் இன்றைக்கி இருக்க சுச்சுவேஷன்லேயும் எந்த டைம் வேணாலும் சர்வீஸ் கொடுக்குறாங்க டாக்டர்ஸ். ஸோ அவங்களோட வாழ்வாதாரம் ஃபுல் அண்ட் ஃபுல்லு வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஹாஸ்பிட்டலை நம்பி மட்டும்தான் இருக்குது. அந்த ஹாஸ்பிட்டலில் அவங்க இருக்கிறப்ப 100% சேஃப்டியாக இருக்காங்களா அப்படிங்கிறது தான் நம்மளோட கொஸ்டினாக இருக்குது. ஸோ அவங்க நாங்கள் சேஃப்டியாக இருக்கோம் அப்படிங்கிறத வெளியில் காமிக்கணும் அப்படின்னா இந்த ஆக்ட் வந்து பாஸ் ஆகணும் அப்படிங்கிறாங்க. Central health care protection act, இந்த ஆக்ட் பாஸ் ஆகணும். பாஸ் ஆனால் மட்டும்தான் எங்களுக்கு ஒரு சேஃப்டி இருக்கும் அப்படின்னு ஃபீல் பண்ணுறாங்க. ஸோ அதுக்கான சுச்சுவேஷனும் இப்போ வந்திருக்கு. ஏன்னா அந்த மாதிரியான ஒரு நடக்கக்கூடாத ஒரு விஷயம் வந்து நடந்திருக்கு கொல்கட்டாவில். அதை வந்து எல்லா டாக்டரும் வந்து முன்வைக்கிறாங்க. ஸோ இந்த மாதிரி இன்கேஸ் நம்ம ஊரில் நடந்துருச்சுன்னா, ஏன்னா எந்த மாதிரியான கேரக்டர் வைஸ் நம்ம அசம்ஷன் பண்ண முடியாத பேஷண்ட்ஸ்லாம் வர்றாங்க. டாக்டர்ஸ் வந்து அவங்களெல்லாம் வந்து எவாலுவேட் பண்ணிவிட்டு ட்ரீட்மெண்ட் கொடுக்கணும்னா அது முடியவே முடியாது. ஒரு எமர்ஜென்சி டைமில் வந்து அவங்க எந்த மாதிரியான கேரக்டர்ஸ் அப்படிலாம் வந்து எவாலுவேட் பண்ண முடியாது, ட்ரீட்மெண்ட் கொடுத்தே ஆகணும். ஸோ அவங்க நியர்பையில் நின்று ட்ரீட்மெண்ட் கொடுக்குறப்ப ஏதாவது நடந்துச்சுன்னா அவங்க அந்த டைமில் அவங்களுக்கு ப்ரொடெக்ஷன் பண்ணுறதுக்கு இந்த ஆக்ட் அவங்களுக்கு ஹெல்ப்பாக இருக்கும் அப்படிங்கிறாங்க. ஸோ நம்மளோட சேனல் சார்பாகவும் Central Health Care Protection Act நம்ம கவர்மெண்ட் கொடுக்கணும்னு நம்ம ரெக்வஸ்ட்டாக கேட்கலாம். ஓகேவா ஃப்ரெண்ட்ஸ்? டாக்டர்ஸ் எல்லாருமே 100% சப்போர்ட்டிவாக நம்ம சொசைட்டிக்கு வந்து சர்வீஸ் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. அவங்களுக்காக இந்த ரெக்வஸ்ட் நம்ம முன்வைக்கலாம். Okay friends?